Vijay அவர்களை வச்சு ஹாட்ரிக் வெற்றி கொடுத்த இயக்குனர் அட்லி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தமிழில் வந்து அவர் படம் இயக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் அதுவும் ஷாருக்கானை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஜவான் அப்படின்ற படத்தை இயக்கி முடிச்சிருந்தார். அந்த படம் எடுத்துக்கவே இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாரு. அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் அவர் வந்து படம் இயக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் அவர்களை வச்சு படம் இயக்க போகிறதா வந்து சில நாட்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து ஜவான் படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தமிழில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோ வச்சு தான் படம் எடுக்க போகிறதா வந்து அட்லி ஒரு பிளான் பண்ணியிருந்தார். அதுவும் எடுத்தால் விஜய் அவர்களை வச்சு தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேட்டியில் அவர் சொல்லியும் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் இருக்கார் இல்லைங்களா, அதாங்க அந்த புஷ்பா படத்தில் வருவார் இல்லைங்க, அவரே தான் அந்த ஹீரோ தான். புஷ்பா பட ஹீரோவை வச்சு அல்லு அர்ஜுனை வச்சு படம் இயக்க போகிறதா வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அட்லி வந்து அல்லு அர்ஜுனை மீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கிறதா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தினோட ஹீரோயினும் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறதா வந்து அட்லி வந்து ஸ்டோரி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் ஷாருக் கான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்டோரி வேறு இருக்குது, அதையும் படம் டைரக்ட் பண்ண போகிறதா வந்து சில நாட்களாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த படத்தை வந்து அட்லி வந்து ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்றது தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புஷ்பா டூ வேறு இப்போ வந்து அல்லு அர்ஜுன் வந்து நடிச்சிட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வர்றதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆயிரும். ஏன் அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஏப்ரல் மாதம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புஷ்பா படம் வந்து புஷ்பா டூ வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க டைரக்ஷனில் நடிக்க ஆரம்பித்து அந்த படம் முடியறதுக்கு எப்படியும் ஒன் இயர் கிட்ட ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஷாருக் கான் வச்சு அவர் இயக்க போகிறதா ஒரு ஸ்டோரி வேறு சொல்லியிருக்காரு. அது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறான்றதுல எப்படியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த படம் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ ஆனால் அட்லி பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது சன் பிக்சர்ஸ் பேனரில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மியூசிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரஹ்மானை எடுத்துகிட்டு இப்போது அனிருத்தை வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ட்ரெண்டில் இருக்கிறது அனிருத் அவர்கள் மட்டும்தான். ஸோ அனிருத்தோட இசையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் அடுத்தடுத்து அட்லி அவர்கள் படம் இயக்க போகிறாரு அப்படின்ற செய்தி வந்து வலம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அட்லி வந்து எந்த காம்போவில் வந்து படம் எடுக்க போகிறா அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.